நான் அரசியலுக்கு வராது இருந்திருந்தால் DINAGARAN உக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாராம் SASIKALA. JAYALALITHA இருந்த காலத்திலேயே SASIKALA குடும்பத்தில் உள்ள DINAGARAN உக்குத்தான் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. கடந்த 6 வருடங்களாக அரசியலில் ஈடுபடாமல் இருந்த DINAGARAN JAYALALITHAவின் மறைவிற்கு பின் போயஸ் தோட்டத்திலேயே தங்கி SASIKALAவிற்கு பின்னிருந்து செயல்பட்டார். SASIKALA சிறைக்கு போன நிலையில் துணை பொதுச் செயலாளராகவும் ஆக்கப்பட்டார் DINAGARAN. இந்நிலையில் இரட்டை இலையை மீட்பதற்காக பணம் கொடுக்க முயன்ற வழக்கில் DINAGARAN சிக்கியதே தம்மால் தான் என்று வேதனைப்படுகிறாராம் SASIKALA. இது மட்டும் இல்லாமல் கட்சியில் ஆளுக்கொரு கோஷ்டி எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு செயல்படுவதும் பெரும் கவலையை SASIKALAவிற்கு உண்டாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து ஒரு உருக்கமான அறிக்கையை தயார் செய்ய சொல்லியிருக்கிறாராம் SASIKALA. இதன்படி நமது எம்ஜிஆரில் இருந்து ஒரு அறிக்கை தயார் செய்யப்பட்டு அது SASIKALAவிற்கு விவேக் மூலம் அனுப்பப்பட்டதாக தெரிகிறது. இதற்காக பெங்களூருவில் தங்கியிருக்கும் விவேக் SASIKALAவின் கையொப்ப அனுமதியை இன்று பெற்றுக்கொண்டு சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பன்னீர்செல்வம், EDAPADI என்று யாரையும் குறிப்பிடாமல் கட்சியினரை ஒன்றிணைந்து செயல்பட சொல்லும் இந்த அறிக்கை இன்று மாலையோ அல்லது நாளை காலையோ வெளியிடப்படும் என்று தெரிகிறது. இந்நிலையில் மற்றொரு திருப்பமாக கொடநாட்டில் என்ன கொள்ளை போனது என்பது SASIKALAவிற்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாதலால் அவரை கொடநாடு அழைத்து வந்து விசாரிக்கப் போவதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படவில்லை.